இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் அடுத்த வார ராசி பலன் மகர ராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்கள் மற்றும் மீன ராசி அன்பர்களுக்கான அடுத்த ஏழு நாட்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன நடக்குன்றதை பார்த்துருவோம். உங்களை மேம்படுத்துவதற்கான உங்கள் முயற்சிகள் பல வழிகளில் உங்கள் ஆரோக்கியத்தில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் நன்றாக நம்பிக்கையுடனும் இருப்பீங்க. சந்திரன் ராசியிலிருந்து ரெண்டாவது வீட்டில் சனி பகவான் இருக்கிறாரு. இந்த வாரம் போதிய பணம் இல்லை, வீட்டில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதனால் இது போன்ற ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் சிந்திச்சு பேசணும். தேவைப்பட்டால் சொத்து குவிப்பு தொடர்பாக அவர்களிடம் முறையான ஆலோசனையை பெறணும். குடும்ப சூழலில் அமைதியின்மையாக இருக்கும். இந்த சூழ்நிலையில் உங்கள் பிஸியான வேலையிலிருந்து கொஞ்ச நேரம் ஒதுக்கி உங்கள் குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி செய்யணும். இருந்தாலும் குடும்பத்தில் நடக்கும் பதற்றம் காரணமாக இந்த வாரம் முழுவதும் நீங்கள் மனதளவில் ரொம்ப கவலைப்படுவீங்க. சந்திரன் ராசிக்கு நான்காவது வீட்டில் வியாழ பகவான் இருக்கார். நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா இந்த வாரம் உங்கள் பணியிடத்தில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா உங்கள் எதிரிகளின் சக்தியால் நீங்கள் சில பெரிய பிரச்சனைகளில் சிக்கிக்கிருவீங்க. பல மாணவர்கள் முந்தைய கடின உழைப்பு வீண்னு நினச்சி இந்த வாரம் உங்களுக்கு வீணாக போயிருந்துச்சுன்னா பலன் கண்டிப்பாக தரும். ஏன்னா இந்த நேரத்தில் உங்கள் அறிவு மற்றும் புரிதல் மூலம் உங்கள் ஆசிரியர்களின் நீங்கள் கவர்வதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அதனால் அவர்களின் உதவியை பெற்று வரவிருக்கும் தேர்வில் நல்ல செயல்திறனை நீங்கள் கொடுக்க முடியுது. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு தயிர் சாதம் வழங்கணும். ராஜ யோகாதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ பத்து மாதங்களுக்கு ஒரு முறை அடையும் உச்ச வலிமையை மகர ராசியில் அடைஞ்சிருக்கு. மகர ராசி என்பவர்கள் அதிர்ஷ்டம் உங்களுக்கு இந்த வாரம் தாறுமாறாக இருக்குது. இன்னும் சில வாரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரனின் உச்சநிலை உங்களுக்கு நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் வெற்றி பெறும் வாரம். மூன்றாம் இடத்துல புதன் நீச்சம் அடைஞ்சாலும் அவர் பங்கத்தை பெற்று இருப்பதும் மகரத்திற்கு சிறப்பான அமைப்பு. இன்னும் சில வாரங்களுக்கு நீங்கள் எதையும் துணிஞ்சு செய்யலாம். ஏழரை சனி முழுவதுமாக முடிய போகுது. இனிமே தொட்டது துலங்கும். எதிலும் லாபம் வரும். இளைய பருவத்தினருக்கு நினைப்பது நடக்கும். உங்கள் வயதிற்கே உரிய உல்லாச அனுபவங்களை இப்போ பெறுவீங்க. ஒரு சிலருக்கு தோழிகளால் இனிமையான அனுபவங்கள் இருக்கும். பதினெட்டாம் தேதி காலையில் ஏழு ஐம்பத்தாறு மணி முதல் இருபதாம் தேதி இரவு எட்டு ஐம்பத்தொன்று மணி வரை சந்திராஷ்டம நாட்கள். அதனால இந்த நாட்களில் உங்கள் மனம் ஒரு நிலையில் இல்லை. அதனால் முக்கியமான முடிவுகள் எதையும் செய்ய வேணாம். மகர ராசி என்பவர்களுக்கு வார தொடக்கமே நல்ல நாளாக இல்லை. அதனால் முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்த்திடணும். மேலும் சாதகமான பலன்கள் கிடைக்கும். உற்சாகம் மற்றும் மகிழ்ச்சி காரணமாக எல்லா வேலைகளிலும் ஈஸியாக நீங்கள் செஞ்சு முடிச்சிருவீங்க. அதிக ஆற்றலும் விழிப்புணர்வும் உங்கள் வளர்ச்சியை மேம்படுத்தும். பதினெட்டாம் தேதி சாதகமான பலன்கள் கிடைக்கும் நாள். உற்சாகம் மற்றும் மகிழ்ச்சி காரணமாக செயல்களை எளிதில் முடிப்பீங்க. அதிக ஆற்றலும் விழிப்புணர்வும் உங்கள் வளர்ச்சியை மேம்படுத்தும். பத்தொன்பதாம் தேதி செயல்கள் உங்கள் விருப்பம் போல நடக்காது. நேர்மறை எண்ணம் கொண்டு செயல்படுவது நல்லது. தன்னம்பிக்கையோடு உங்கள் இலக்கில் கவனம் செலுத்தணும். தனிமையாக இருப்பது போன்ற உணர்வீங்க. ஆனால் இதுவும் கடந்து போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இருபதாம் தேதி உங்கள் செயல்களில் கவனமாக இருக்கணும். எதிர்மறை எண்ணங்களை வளர்க்க வேணாம். அது உங்கள் விருப்பத்தை அடைவதில் தடை ஏற்படுத்தும். முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்த்துருங்க. கும்பராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த வாரத்தில் உங்கள் ஆரோக்கிய ஜாதகத்தை எடுத்தோம்னா உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் வாழ்க்கையின் மற்ற பகுதிகளிலும் சிறப்பாக செயல்பட முடியுது. இந்த காலகட்டத்தில் உங்கள் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை அதிகரிப்பதை நீங்கள் உணரலாம். அதனால் உங்கள் வாழ்க்கை தொடர்பான முடிவுகளை நீங்கள் எளிதாக எடுக்க முடியுது. முன்னாடி நீங்கள் எடுப்பதில் சிரமத்தை எதிர்கொண்டீங்க. சந்திரன் ராசிக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராகு ரெண்டாவது வீட்டில் இருக்குது. இந்த வாரம் உங்கள் நிதி வாழ்க்கையில் புதிய உற்சாகமான சூழ்நிலைகளில் உங்களை பார்ப்பீங்க. இது உங்களுக்கு நல்ல நிலையில் நிதி பலன்களை தருவது மட்டுமல்லாமல் உங்கள் நிதி நிலைமை முன்பை விட ரொம்ப வலுவாக இருப்பதாக தோன்றும். இந்த வாரம் வெளியே சாப்பிட்றது அல்லது குடும்ப உறுப்பினர்களிடம் திரைப்படம் பார்க்குறது உங்களை ரிலாக்ஸ் செஞ்சு மகிழ்ச்சியான மனநிலையில் வைக்க உதவும். மேலும் இந்த வாரம் உங்களுக்கு பிடித்தவர்களுடன் பரிசுகளை பரிமாறிக்கொள்வதற்கும் சிறப்பாக இருக்கும். சந்திரன் ராசிக்கு முதல் வீட்டில் சனி பகவான் இருக்கார். இந்த நேரத்தில் நீங்கள் கூட்டு சேர்ந்து செய்யும் எந்த வேலையும் இறுதியில் உங்கள் தொழிலுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் இதற்காக உங்கள் கூட்டாளிகள் எதிர்ப்பால் அவ்வப்போது சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். கல்வித்துறையில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக செயல்படுவீங்க. மேலும் இந்த காலம் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற வழிவகுக்கும். இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் படிப்பில் குறிப்பிட்ட ஆர்வத்தை வளர்ப்பதன் மூலம் அவர்களின் இலக்குகளை மற்றும் நோக்கங்களை அடைவதில் வெற்றி பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெற்றிகளை அடையணும்னா ஒரே ஒரு பரிகாரம் இருக்குது. நீங்கள் சனீஸ்வராய நமகன்னு ஓம் சனீஸ்வராய நமகன்னு நாற்பத்தி நாலு முறை ஜெயிச்சாலே போதும். கும்பராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு வார இறுதியில் எட்டில் சந்திரன் இருக்குது. சில நாட்கள் மட்டும் கும்பத்தினர் தட்டு தடுமாறுவீங்க. எதிலும் பொறுமையாக இருக்கணும். குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் கோபமூட்டும் விஷயங்கள் நடக்கும். அதனால் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய வாரம். இன்னும் எத்தனை காலத்திற்கு தான் சங்கடமான நிலைகளையும் சோதனைகளையும் சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்கன்னு தன்னம்பிக்கை இழந்திருந்த உங்களில் சிலர் துயரங்கள்ல இருந்து மீண்டு வரக்கூடிய காலம். குடும்பத்தினர் நிதானமானவர்களாக இருந்தாலும் கூட எதிலும் உறுதித்தன்மை கொண்டவர்கள் என்பதை இந்த வாரம் நிரூபிப்பீங்க. கஷ்டங்கள் இருந்தாலும் கலங்க மாட்டீங்க. உங்களின் தன்னம்பிக்கை அதிகமாகும் வாரம். எதிர்பாராத உதவி உங்களில் சிலருக்கு கிடைக்கும். கடவுள் இருக்கிறார் என்பது தெரிய வரும். இருபதாம் தேதி இரவு எட்டு ஐம்பத்தொன்று மணி முதல் இருபத்தி மூணாம் தேதி ஒம்பது பதினெட்டு மணி வரை சந்திராஷ்டம நாட்கள் என்பதால் இந்த நாட்களில் உங்கள் மனம் ஒரு நிலையிலே இல்லை. அதனால் முக்கியமான முடிவுகளை இந்த நாட்களில் எடுப்பதை கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்தரணும் ஃப்ரெண்ட்ஸ். கும்பராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு துடிப்புடன் இயங்க தேவையற்ற கவலைகள் வருது. அதனால் துடிப்புடன் இயங்க முடியலை. கவலைகளை விட்டொழிங்க ஃப்ரெண்ட்ஸ். பதினாறாம் தேதி உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். லாபங்கள் அதிகரிக்கும். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தணும், அப்போ தான் வெற்றி கிடைக்கும். பதினேழாம் தேதி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இன்றைய செயல்கள் சுமூகமாக நடக்கும். புத்துணர்ச்சியுடன் இருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்று மங்களகரமான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும். பதினெட்டு பத்தொம்போது இந்த நாட்களில் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்குது. இன்றைய செயல்கள் சுமூகமாக நடக்கும். புத்துணர்ச்சியுடன் இருப்பீங்க. மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவும் கிடைக்கும். பயனுள்ள முடிவுகளை எடுப்பீங்க. இருபதாம் தேதி சிறந்த வளர்ச்சி இருக்கும். உங்கள் கடின முயற்சியால் வளர்ந்து வெற்றி கொடியை நாட்டுவீங்க. மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து ஏழாவது வீட்டில் கேது பகவான் இருக்காரு. இந்த வாரம் ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஆனால் எதையும் பற்றிய உங்கள் அதீத சிந்தனை உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும். அதனால் உங்களுடைய இந்த பழக்கத்தில் சில முன்னேற்றங்களை செய்ய முயற்சி செய்வீங்க. வார இறுதியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த வாரம் நீங்கள் விரைவாக பணம் சம்பாதிப்பதற்காக ஒருவித குறுக்கு வழியை பின்பற்றுவீங்க. அதனால் நீங்கள் விரும்பாட்டினாலும் சட்டவிரோத சிக்கலில் சிக்குவீங்க. இது உங்கள் கேரியரில் அதிக பண இழப்பையும் சிக்கலையும் ஏற்படுத்தும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நீங்கள் எப்போதாவது மட்டுமே சந்திக்கும் உங்கள் உறவினர்கள் அல்லது நண்பர்களுடன் பேசவும் தொடர்பு கொள்ளவும் உங்களுக்கு உதவி கிடைக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் உங்கள் பழைய உறவுகளை மீண்டும் மேம்படுத்தவும் குறிப்பாக சிறப்பாக அமையக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்கும். இந்த வாரம் சந்திரன் ராசிக்கு முதல் வீட்டில் ராகு பகவான் இருக்கார். அலுவலக வேலைகளில் உங்கள் மனம் ஈடுபடலை. ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மனதில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்குது. அது உங்களை கவனம் செலுத்த அனுமதிக்கவே கிடையாது. அதனால் உங்கள் மனதை ஒருமுகப்படுத்த நீங்கள் யோகா மற்றும் தியானத்தின் உதவியை பெறலாம். பொறியியல், சட்டம், மருத்துவம் இந்த துறைகளில் படிக்கும் மாணவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா வழக்கத்தை விட இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த வாரம் உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் மூலம் உங்கள் விருப்பப்படி வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் சேர்க்கை பெறுவதற்கான நல்ல செய்தியோடு வருவார். இருந்தாலும் இந்த நேரத்தில் கூட கடின உழைப்பு சாத்தியமற்றதாக இருக்கும். நீங்கள் சாத்தியமற்றதை சாத்தியமாக்கும், அதை நீங்கள் உணரணும். அதனால் இதை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் முயற்சிகளில் சரியான திசையில் நகர்த்தணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ராகு கிரகத்திற்கு யாகம் செய்யணும்.
மீன ராசிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசிநாதன் குரு பணத்தை தரக்கூடிய ரெண்டாம் வீட்டில் உச்ச சூரியனோடு வலிமையாக இருப்பது இந்த வாரம் மீன ராசிகளுக்கு வேலை தொழில் நிலையில் நல்லவைகள் செய்யக்கூடிய அமைப்பு. இதுவரை பதவி உயர்வு கிடைக்கலைன்னா அதற்கான அனுமதிகளும் ஏற்பாடுகளும் இருக்கும். அலுவலகத்தில் சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும். சிலருக்கு வேலை நிரந்தரமாகும். ஆறாம் அதிபதி சுபத்துவம் அடைவதால் வளர்ச்சிக்கான சுபக்கடன்கள் கிடைக்கும் வாரம். மீனராசிக்கு பணம் வரும். யோக கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்குது. நாலு கிரகங்கள் சந்தோஷத்தில் வைக்கும் வாரம். உங்களில் சிலர் வீட்டிலோ அலுவலகத்திலேயோ நல்ல பேர் எடுப்பீங்க. இன்னும் சிலர் செயற்கரிய செயல் அல்லது சாதனைகளை செய்வீங்க. மீனத்தை அடுத்தவர்கள் மெச்சும் வாரம். சந்திரனும் யோக நிலையில் இருப்பதால் தொட்டது துலங்கும். எடுத்த காரியம் வெற்றி பெறும். நீண்ட காலமாக நீங்கள் நினச்சிருந்த விஷயங்களை நிறைவேற்றி கொள்ள இது தகுந்த நேரம். இனிமே உங்களுக்கு கஷ்டங்கள் எதுவும் இல்லை.
மீனராசி அன்பர்களை பொறுத்த மட்டுக்கும் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் வந்து குவியும். மன அமைதியை பெறலாம். எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்கணும். நீங்கள் பதினஞ்சாம் தேதி வெளியிடங்களுக்கு போயிட்டு வரலாம். உங்களுடைய செயல்களில் கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும். யதார்த்தமாக இருக்கணும். பதினாறாம் தேதி உற்சாகமான சூழ்நிலை இருக்கும் என்றாலும் எச்சரிக்கையுடன் இருக்கணும். சரியாக திட்டமிட்டீங்கன்னா நற்பலன்களை காணலாம். பதினேழு பதினெட்டு இந்த தேதிகளில் செயல்களில் ரொம்ப விழிப்புணர்வுடன் இருக்கணும். இதனால் கடினமான சூழ்நிலைகளை கையாள முடியும். அதிகமாக சிந்திப்பதை தவிர்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணத்தில் தெளிவு இருக்கணும். பதினெட்டாம் தேதி செயல்களில் ரொம்ப விழிப்புணர்வுடன் இருக்கணும். இதனால் கடினமான சூழ்நிலைகளை கையாள முடியும். அதிகமாக சிந்திப்பதை தவிர்க்கணும். எண்ணத்தில் தெளிவு இருக்கணும். பத்தொம்போது இருபது இந்த தேதிகளில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் தைரியமாக இருப்பீங்க. உங்கள் முயற்சி நல்ல பலன்கள் அளிக்கும். பயணங்களுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆரம்பத்தில் சில தடைகளை சந்தித்த பின்னாடி உங்கள் செயல்களில் வெற்றி காண்பீங்க. இன்றைய நாளை நீங்கள் நல்ல விதத்தில் பயன்படுத்துவீங்க. இதுவரை இந்த பதிவில் மகர ராசி என்பர்கள், கும்பராசி என்பர்கள், மேலும் மீனராசி என்பர்களுக்கான அடுத்த ஏழு நாட்களுக்கு இந்த வார ராசி பலனை பற்றி பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன நடக்குன்றதை பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.